Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 135ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தர் ஒருவர் மட்டுமே நல்லவர். நம்மை நேற்றும் இன்றும் என்றும் மறவாமல் அவருடைய கிருபையினால் ஆசீர்வதித்து வழிநடத்துகிற சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் துதித்து மகிழ்ந்து களி கூற வேண்டும். நாம் அவரின் மகிமை மிக்க நாமத்தை துதிப்பாடல்களால் துதித்து பாடி அவருடைய மகிமையை போற்றி கொண்டாட வேண்டும். அவர் நமக்காக செய்து வருகின்ற அனைத்து அற்புதங்களுக்காக நாம் அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை என்றென்றும் துதித்து மகிமைப்படுத்துவதே நமக்கு ஏற்றதும் இன்பமுமாய் இருக்க வேண்டும். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.